آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله. آمنت بالله وملائكته.
وقال الله تعالى في محكم تنزيله العزيز والفرقانه العظيم: تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. அல்லாஹுவை புகழ்ந்து அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்து கூறியதன் பின்னால், வார்த்தைகளிலே மிகச் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதத்தின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டல்களிலே சிறந்த வழிகாட்டல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டுதல்கள் என்றும், மார்க்கத்திலே புதிது புதிதாக நுழைவிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் புதியவைகள், நூதனங்கள், பிதாத்துக்கள் என்றும், ஒவ்வொரு பிதாத்துகளும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேட்டின் இறுதி முடிவு நரகம் என்பதனை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு ஹுத்துபா பேருரைகளிலும் ஞாபகப்படுத்தி இருக்கின்ற அதே விஷயங்களை முதற்கண் உங்களுக்கு நான் ஞாபகம் செய்தவனாக, சூரத்துல் கசஸ் எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு எங்களோடு பேசுகின்றான். தில்கத் தாருல் ஆஹிரா, மறுமையின் அவ்வீடு இருக்கின்றதே, நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா, அதனை நாம் பூமியிலே எவர்கள் குழப்பத்தையும் உயர்வையும் விரும்பாமல் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கே நாம் அந்த மறுமையின் வீட்டை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். வல் ஆகிபத்துலில் முத்தகீன், இறுதி நல்ல முடிவு அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய பயபக்தியுடையவர்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழப்பத்தை ஒருபோதும் விரும்புவதும் இல்லை, குழப்பவாதிகளை அவன் நேசிப்பதும் கிடையாது. வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபசாத், சூரத்துல் பக்ரா இருநூத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் குழப்பத்தை விரும்ப மாட்டான். வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்சிதீன், சூரா அல் மாஇதா அறுபத்தி நான்காவது வசனத்திலே குழப்பம் செய்வோரை அல்லாஹ் நேசிப்பவனாகவும் இல்லை என்று அந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் விரும்பாத ஒரு பகுதியை நாம் செய்து அல்லாஹ்வுடைய நேசத்திலிருந்து தூரமாகினால் அது எங்களுக்குத்தான் மிகப்பெரிய அழிவும் நஷ்டமும் இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது.
ஒரு மனிதன் குழப்பம் செய்கின்றான் என்றால் அது அவனுக்கு தான் குழப்பம் செய்வதாக அந்த சந்தர்ப்பத்திலே விளங்காது. எந்த அளவு என்று சொன்னால், ஷைத்தான் அவற்றை அவனுக்கு அலங்காரமாக ஆக்கி காண்பிப்பதோடு தான் ஒரு சீர்திருத்தவாதி என்பதைத்தான் அந்த இடத்திலே ஷைத்தான் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவான். இதுதான் கள நிலவரமும் யதார்த்தமுமாக இருக்கின்றது. அவ்வாறு குழப்பம் செய்யக்கூடிய எவர்களாவது நாங்கள் குழப்பம் செய்கின்றோம் என்று உடன்பட்டு அதிலிருந்து மீள்வது என்பது அசாத்தியமானதாக, சாத்தியம் குறைந்ததாக இருக்கின்றது. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிய விசுவாசிகளை தவிர. சூரா தௌபாவிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், முப்பத்தி ஏழாவது வசனம், ஜுயின சூஆ மாலிஹிம், அவர்களுடைய அந்த கெட்ட செயல்கள் அவர்களுக்கு அலங்காரமாகவே ஆக்கி காண்பிக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த குழப்பம் ஃபித்னா என்பது இருக்கின்றது, இது கொலையை விட பெரியது, கொலையை விட கொடூரமானது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இப்படியான அந்த கெட்ட செயல் அதனை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த நேரத்திலே அது சிறந்ததாக ஒரு சீர்திருத்தமாகத்தான் நிச்சயமாக தோன்றும். வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வல் ஃபித்னத்து அக்பர் மினல் கத்ல், கொலையை விட கொடூரமான பெரிய ஒரு பாவம் தான் அந்த ஃபித்னா, குழப்பம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அப்படியான அந்த பாவத்தை செயலை செய்யக்கூடிய ஒரு மனிதர், அவருக்கு அந்த இடத்திலே அவருடைய செயல் அலங்காரமாகத்தான் காண்பிக்கப்படும், அது ஒரு சீர்திருத்தமாகத்தான் காட்டப்படும். அப்படியான ஒரு பகுதிதான் இந்த குழப்பம் என்பது. எனவே இந்த குழப்பம், ஃபசாது, ஃபித்னாவுடைய விஷயத்திலே நாங்கள் நுணுக்கமான ஒரு விஷயத்தை கையாள வேண்டும். சற்று பிழைத்தால் கூட சமூகத்திலே நான் குழப்பவாதி, ஃபித்னாக்காரன் என்கின்ற ஒரு பெயர் வந்துவிடும் நிச்சயமாக. எனவே இந்த ஃபித்னா என்ற இந்த கலையை, குழப்பம் என்ற இந்த கலையை கையாள்வதென்பது மிகவும் நுணுக்கமான ஒரு பகுதி. உதாரணமாக நூலிலே எப்படி நடக்க முடியாதோ அதே போன்ற ஒரு பகுதி தான் இது. நூலிலே நடக்க முடியுமா? முடியாது, சறுக்கி விடுவான். இரண்டு மலைகளுக்கிடையில் ஒரு கயிற்றை கட்டி அந்த கயிற்றிலாவது, நூலல்ல கயிற்றிலாவது நடந்து செல்லுங்கள் என்று ஒரு போட்டி வைத்தால் கூட எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அதிலே கவனமாக நடக்க வேண்டும். கவனமாக பக்குவமாக நடந்தவர்கள் பிழைத்து விடுவார்கள், எவர்கள் சறுக்கினார்களோ அவர்கள் ஹலாக்காகி விடுவார்கள். இது இதே போன்ற ஒரு உதாரணம் தான் இந்த குழப்பத்திற்கு நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றது. அப்படி பக்குவமாக குழப்பத்தை நாங்கள் கையாள வேண்டிய, குழப்பங்கள் நிறைந்த, சோதனைகள் நிறைந்த, எங்குமே ஃபசாதுகள் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாங்கள் முஸ்லிம்களாக ஒரு கூட்டமைப்பாக, ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக, கூட்டமைப்பாக வாழக்கூடிய முஸ்லிம்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே ஷைத்தானுடைய வேலையெல்லாம் அந்த கூட்டத்தை குழப்பி அதிலே குழப்பங்களை ஏற்படுத்தி அதில் குளிர்காய்ந்து வெற்றி அடைவதைத்தான் ஷைத்தான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தருணம் பார்த்து முஸ்லிம்களை வழிகெடுப்பதற்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் என்ற விஷயத்தை இந்த இடத்திலே நாங்கள் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே ஒரு மனிதன் குழப்பம் செய்கின்ற போது அவனுக்கு தான் குழப்பம் செய்வதாக அது விளங்கவே விளங்காது. அல்லாஹ்வும் அதற்கு சில உதாரணங்களை சொல்லுகின்றான். அப்படி என்றால் குழப்பம் செய்வது என்பதை நாம் எப்படி முடிவெடுப்பது, அதை யார் தீர்மானிப்பது? என்னிலே ஒரு குழப்பம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நடக்கின்றது என்று சொன்னால் எனக்கு அதனை குழப்பமாக மற்றவர்கள் தெளிவுபடுத்துகின்ற போது நான் அதை குழப்பமாக ஏற்று உடன்பட்டு அந்த இடத்திலே அவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு சிரமமான ஒரு காரியம். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், வ இதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்த், குழப்பவாதிகளை பார்த்து பூமியிலே நீங்கள் குழப்பம் செய்யாதீர்கள் என்று சொல்லப்பட்டால் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்கள் குழப்பவாதிகள் அல்ல, நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாராவது குழப்பம் விளைவிக்கின்ற போது இந்த பதிலை உங்களுக்கு சொன்னால் அவர்கள்தான் தெரிந்து கொள்ளுங்கள் குழப்பவாதிகள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அடுத்த வசனத்திலே அல்லாஹ் அவர்கள்தான் குழப்பவாதிகள் என்று அந்த குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சொல்லுகின்றான். அலா, தெரிந்து கொள்ளுங்கள், எவர்களாவது குழப்பம் விளைவிக்கின்ற போது நாங்கள் குழப்பவாதிகள் அல்ல சீர்திருத்தவாதிகள் என்ற ஒரு பதிலை உங்களுக்கு அளித்தால் அலா தெரிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன வலாக்கில்லா யஷ்உரூன், அவர்கள் தான் நிச்சயமாக குழப்பவாதிகள், அதனை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி ஏனையவர்கள் குழப்பத்திலிருந்து அப்படியே ஒதுங்கி செல்ல வேண்டும், அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக அந்த வாசலை அப்படியே இஸ்லாம் அடைத்து விடுகின்றது. சுபஹானல்லாஹ். ஒரு குழப்பம் செய்யக்கூடியவனை, ஃபித்னா பண்ணக்கூடியவனை பார்த்து நாம் நீங்கள் அப்படி செய்யாதீர்கள் என்று சொன்னால் உடனடியாக அந்த தவறை அவன் ஏற்றுக்கொள்வது என்பது சாத்தியமற்றது. எவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி உண்மையிலேயே தக்வாவோடு வாழ்கின்றாரோ அவர்களால் முடியும். ஆனால் குழப்பத்தை நாடி குழப்பம் செய்யக்கூடியவர்கள் அவர்களிடமிருந்து வரக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நாங்கள் சீர்திருத்தம் செய்கின்றோம். அதற்கு பல காரணங்களை சொல்லுவார்கள். நாங்கள் சீர்திருத்தவாதிகள் என்றுதான் வாதாடுவார்கள், குழப்பவாதி என்று ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி யாராவது சொன்னால் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்கள்தான் உண்மையான குழப்பவாதிகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்கராவிலே ஆரம்ப வசனங்களிலே எங்களுக்கு சொல்லுகின்றார். கண்ணியமான சகோதரர்களே, அப்படி என்றால் இந்த குழப்பத்தை நாம் எப்படி அடையாளம் கண்டு அந்த குழப்பத்திலிருந்து எப்படி விடுபடுவது? குழப்பம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு அவன் குழப்பம் செய்ய வேண்டாம் என்று அவனுக்கு சொல்லப்பட்டால் அவன் நான் சீர்திருத்தவாதி, குழப்பவாதி அல்ல என்பதில் விடாப்பிடியாக இருப்பான். அப்படி என்றால் அவன் திருந்துவதற்குரிய வழி என்ன? திருந்துவதற்குரிய வழி ஒன்று மாத்திரம்தான் இருக்கின்றது. அவன் குழப்பம் செய்கின்ற போது அவனுக்கு குழப்பம் என்று எவராவது உணர்த்தினால் அல்லது ஒரு சமூகத்தினர் அவர்களுக்கு உபதேசம் செய்தால் அந்த உபதேசத்திற்கு உடனடியாக செவிசாய்த்து கட்டுப்பட்டு அமைதி காத்து பொறுமையாக இருப்பதை தவிர அதிலிருந்து மீள்வதற்கு எந்த வழியுமே கிடையாது. இதுதான் அந்த குழப்பத்திலிருந்து குழப்பவாதி மீள்வதற்குரிய வழி. உண்மையிலே எவர்கள் குழப்பம் செய்கின்றார்களோ அவர்கள் அதிலிருந்து மீள்வது என்பது அசாத்தியமானது. எவர்கள் தெரியாத்தனமாக அவசரப்பட்டு நிதானமின்றி தவறிழைத்து விடுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த உபதேசம் பிரயோசனம் அளிக்கும். சுற்றியுள்ளவர்கள் தான் அதற்கு முடிவு செய்வார்கள், இது குழப்பம், இதை நிறுத்த வேண்டும் என்று. அதற்கு எவர்கள் கட்டுப்பட்டு செவிசாய்த்து அல்லாஹ்வுடைய வசனங்கள் போதிக்கப்படுகின்ற போது அந்த உபதேசத்திற்கு அடங்கி பொறுமையாக சென்றார்களோ நிச்சயமாக அவர்கள் குழப்பத்திலிருந்து விடுபட முடியும். எனவே குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்கு நிலையான பொறுமையும் பெரிய ஒரு நிதானமும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது என்பதை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையான முஸ்லிம்களே, கண்ணியமான சகோதரர்களே, பொதுவாக மனிதன் தவறிழைக்கக்கூடியவன். ஒரு விசுவாசி என்பவன் தவறுதலாக தெரியாத்தனமாக இந்த பகுதிக்குள் விழுவதற்குரிய வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அவன் உண்மையிலேயே அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய விசுவாசியாக இருந்தால் சுற்றியுள்ளவர்கள் எடுக்கக்கூடிய அந்த தீர்மானத்திற்கு கட்டுப்பட்டு அந்த உபதேசத்தை அவன் உபதேசமாக ஏற்று பொறுமை காப்பானாக இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு விடிவு இருக்கின்றது, உலகத்திலும் நிம்மதி இருக்கின்றது, நாளை மறுமை நாளையிலும் அவன் அல்லாஹ்விடத்திலே தப்பி விடுவான். அதனை ஏற்க மறுத்து நான் சீர்திருத்தவாதி என்ற கோணத்திலே அவர்களை அவன் பதிலளித்து அவர்களுக்கு மீறி மேலாக செல்ல விரும்பினால் அவன்தான் குழப்பவாதி என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லுகின்றான். உண்மையான விசுவாசிகள் அவர்களுக்கு உபதேசம் செய்யப்படுகின்ற போது அவர்கள் தவறு செய்கின்றார்கள் என்று உணர்த்தப்பட்ட உடனேயே அது குழப்பமாக இருந்தாலும் சரி, தெரியாத்தனமாக அதற்குள் விழுந்து விடுவார்களாக இருந்தால் உடனடியாக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் சரண்டராகி விடுவார்கள், சரணடைந்து விடுவார்கள். விசுவாசிகளுடைய உண்மையான பண்பை பற்றி அல்லாஹ் சூரா ஆல் இம்ரான் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகின்றான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அந்த விசுவாசிகள் மானக்கேடான மோசமான ஒரு காரியத்தை செய்து விட்டால் கூட, அல்லது தங்களுக்கு தாங்களே அவர்கள் ஏதோ ஒரு பாவம் செய்து அநீதி இழைத்து விட்டால் கூட, ذكرல்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யப்பட்டால் உடனடியாக அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து விடுவார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தாங்கள் செய்த செய்த அந்த தவறுக்காக வேண்டி உடனடியாக இஸ்திக்ஃபார் செய்து அதிலிருந்து அவர்கள் மீளுவார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார் என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் வேண்டுமென்றே பிடிவாதமாக அந்த தவறிலே நிலைத்திருக்க மாட்டார்கள். பிடிவாதமாக தவறிலே நிலைத்திருப்பவன் தான் உண்மையான குழப்பவாதி. அவன் சீர்திருத்தத்தை நாடுபவனே அல்ல. எனவே ஒரு முஸ்லிம் தெரியாத்தனமாக இந்த சோதனைகள் குழப்பங்களுக்குள் ஆட்பட்டு விட்டால் கூட அவனுக்கு சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய உபதேசத்தின் மூலமாக அவன் மீண்டு வருவான். அவன்தான் உண்மையான விச விசுவாசி என்பதை சூரத்துல் ஆராஃப் இருநூத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான். எவர்கள் உண்மைக்கு உண்மையாக அல்லாஹ்வை அஞ்சி பயபக்தியோடு நடக்கின்றார்களோ, இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான், ஷைத்தானிலிருந்து ஏதாவது ஒரு தீங்கு அவர்களுக்கு அணுகினால் ததக்கரு, உடனடியாக அவர்கள் விழிப்படைந்து கொள்வார்கள். ஃபஇதாஹும் முப்சிரூன், தாங்கள் செய்த தவறிலிருந்து மீண்டு அதிலிருந்து அவர்கள் அப்படியே விழித்துக் கொள்வார்கள் என்று அந்த விசுவாசிகளுடைய பண்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அவர்கள் விசுவாசிகள் என்ன செய்வார்கள்? அதிலிருந்து மீண்டு விடுவார்கள். குழப்பவாதிகள் என்ன செய்வார்கள்? இஹ்வானுஹும் யமுத்தூனஹும் ஃபில் கை சும்ம லா யுக்ஸிரூன். குழப்பவாதிகள் அவர்களுடைய கூட்டாளிகள், ஷைத்தான்களாகிய கூட்டாளிகள் இருக்கின்றார்களே, அவர்கள் அவர்களை தொடர்ச்சியாக வழிகேட்டிலேயே இழுத்துச் செல்வார்கள். சும்ம லா யுக்ஸிரூன், அவர்களுக்கு தீங்கு செய்கின்ற விஷயத்தில் எந்த விதமான குறைவையும் ஷைத்தான்களாகிய அவர்களுடைய சகோதரர்கள் இஹ்வானுஹும் லா யுக்ஸிரூன் குறைவு செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். எனவே மனிதன் என்ற ரீதியிலே தவறுகள் நடக்கும். அது குழப்பம் கூட ஒரு விசுவாசி செய்து விடுவான். உணர்த்தப்படுகின்ற போது அதிலிருந்து எவன் மீள்கின்றானோ அவன்தான் உண்மையான ஒரு விசுவாசி, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவன். உணர்த்தப்படுகின்ற போது இல்லை, நான் சீர்திருத்தவாதி, சீர்திருத்தத்துக்காக வேண்டித்தான் இதை செய்கின்றேன் என்று எவன் அடம் பிடிக்கின்றானோ, அலா தெரிந்து கொள்ளுங்கள், ஹுமுல் முஃப்சிதூன வலாக்கில்லா யஷ்உரூன், அவர்கள்தான் உண்மையான குழப்பவாதிகள், அவர்கள் அதனை உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். எனவே குழப்பத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய விசுவாசிகள் அவர்களுக்குத்தான் அந்த மறுமையுடைய வீடு இருக்கின்றது. எனவே அந்த விசுவாசிகளுடைய நோக்கம் குழப்பம் செய்வது அல்ல, ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக அவர்கள் தவறிழைத்து விட்டார்கள். உணர்த்தப்பட்டால் அதிலிருந்து விழிப்படைந்து விடுகின்றார்கள். எனவே இவர்கள் போன்றவர்களுக்கு தில்க தாருல் ஆஹிரா, அவர்கள் போன்றவர்களுக்குத்தான் அந்த மறுமை வீடு இருக்கின்றது. நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்த் வலா ஃபஸாதா. அவர்களுடைய தன்மை இரண்டு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இரண்டு தன்மைகளை சொல்லுகின்றான். பூமியிலே உயர்வையும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள், குழப்பத்தையும் அவர்கள் நாட மாட்டார்கள். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த முத்தகீன்களுக்குத்தான் இறுதி நல்ல முடிவு இருக்கின்றது என்பதாக அந்த வசனம் எங்களுக்கு சொல்லுகின்றது. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இவ்வாறு மனிதர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களையும் உபதேசங்களையும் புறக்கணித்து குழப்பங்கள் செய்ய முற்பட்டதன் விளைவாக உலகத்திலே நிறைய குழப்பங்கள் தோன்றிவிட்டன என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். பூமியில் மட்டுமல்ல, அந்த குழப்பங்கள் கடலிலும் எதிரொலிக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த அளவிற்கு இந்த குழப்பங்கள் பெருகிவிட்டன. லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். பூமியிலும் கடலிலும் தரையிலும் மனிதர்களுடைய கரங்கள் சம்பாதித்ததன் காரணமாக குழப்பங்கள் பெருகிவிட்டன. லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்ததன் காரணமாக அதனுடைய வினையை அவர்கள் சுவைப்பதற்காக வேண்டியும், தவறான அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர்கள் மீள வேண்டும் என்பதற்காக வேண்டியும் நாம் அவர்களுக்கு சில விஷயங்களை செய்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்ததன் காரணமாக அவர்களுக்கு சோதனையாக அவர்களுடைய செயல்களையே நாங்கள் ஆக்கி அவர்களை நாங்கள் தண்டிக்கின்றோம். லியுதீகு பஅதல்லதி அமிலு லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு, அவர்கள் செய்ததை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நாம் இவ்வாறு செய்திருக்கின்றோம். லஅல்லஹும் யர்ஜிஊன், அதன் மூலமாவது அவர்கள் குழப்பங்களிலிருந்து விடுபட்டு திருந்தலாம் அல்லவா என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த மனிதர்களுடைய கரங்கள் தான் முழு குழப்பத்திற்கும் காரணமாக இருக்கின்றன. வாய் மட்டுமல்ல, வாய் முந்துவதற்கு முந்தியே கை சென்று விடுகின்றது. கையின் மூலம்தான் நிறைய குழப்பங்களை மனிதன் ஆரம்பிக்கின்றான். தொலைபேசி எடுக்கின்றான், அதனை ஓப்பன் செய்கின்றான், தன்னுடைய வாயின் மூலமாக குழப்பத்தை ஆரம்பிக்கின்றான். இதை அல்லாஹ் எப்போதே சொல்லிவிட்டான். வாய் மட்டுமல்ல, அவர்களுடைய கரங்கள் கரங்கள் தான் இந்த குழப்பத்தை தோற்றுவிக்கின்றன. அந்த கரங்களின் காரணமாகத்தான் இந்த பூமியிலும் கடலிலும் தரையிலும் குழப்பங்கள் பல்கி பெருகி இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த குழப்பம் மனிதன் செய்வதற்குரிய காரணம் என்னவென்றால், இயல்பிலேயே மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய அவசரப்படக்கூடிய தன்மை, தடுமாற்றம், பொறுமையின்மை, நிதானமின்மை, அதே போன்று சுயநலங்கள், நேர்மையற்ற தன்மைகள், இவைகள் மூலம்தான் இந்த குழப்பங்கள் அதிகமாக வெளிப்படுகின்றன. ஒரு நேர்மையான ஒரு மனிதனிலே, பொறுமையான ஒரு மனிதனிலே, நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனிலே, பக்குவமாக நடக்கக்கூடிய ஒரு மனிதனிலே குழப்பத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. மனிதனுடைய இயல்பான குணமாக இருக்கக்கூடிய அவசரம், தடுமாற்றம், பொறுமையின்மை, நிதானமற்ற இந்த போக்குகளின் காரணமாகத்தான் அவசரப்பட்டு எத்தனையோ குழப்பங்கள் இந்த உலகத்திலே தோன்றி இருக்கின்றன. நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்திலே பாருங்கள், எந்த துறையை எடுத்தாலும் அதற்குள் குழப்பங்களும் ஃபித்னாக்களும் நிறைந்திருக்கின்றன. உதாரணமாக எம்முடைய இந்த உணவு பழக்க வழக்கத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அதிலே எவ்வளவு மோசடிகள் நடக்கின்றன. வெளிப்படையிலே அந்த உணவிலே இருக்கக்கூடிய அந்த லேபல்களில் தான் தூய்மை பேணப்படுகின்றதே ஒழிய அதற்கு பின்னால் எவ்வளவு மர்மங்கள் இருக்கின்றன. எவ்வளவு தூய்மையற்ற நிலையிலே மக்கள் ஏமாற்றப்பட்டு நோயாளிகளாக ஆக்கப்படுகின்றார்கள். இறுதியிலே ஒரு மனிதனுடைய உயிர் போற அளவுக்கு அவனை கொல்லக்கூடிய, பதம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த உணவிலே இருக்கின்றது. இவற்றைத்தான் மனிதர்களை ஏமாற்றி அந்த மனிதன் என்ன செய்கின்றான், இதுதான் தூய்மையான உணவு என்று விற்கின்றான். அதன் மூலம் எவ்வளவு குழப்பங்கள் தோன்றுகின்றன. சில போது ஒரு மனிதனுடைய உயிர் போகக்கூடிய அளவிற்கு கூட வந்து விடுகின்றது என்றால், இப்படி குழப்பத்தை ஒவ்வொரு கோணத்திலும் ஒவ்வொரு துறையிலும் நாம் பார்க்கலாம். இதற்கெல்லாம் காரணம் மனிதர்களுடைய கரங்கள். அவைகள் செய்வதுதான் இறுதியிலே குழப்பமாக வந்து முடிகின்றன. அவனுடைய அவசரமும் அவனுடைய நிதானமற்ற தன்மையும் இறுதியிலே அவனை பதம் பார்த்து ஒரு ஈமானுள்ள மனிதன் என்ற அந்தஸ்தில் இருந்து ஒரு தக்குவாற்ற ஒரு மனிதனான ஒரு கீழ்நிலைக்கு அவனை அப்படியே அது மாற்றி விடுகின்றது. இறுதியிலே என்ன நடக்கின்றது? அல்லாஹ் அவர்களுக்கு தண்டிக்கும் விதமாக, அவர்களே அவர்கள் செய்த அந்த காரியத்தை உணரும் விதமாக அவர்களை தண்டனையிலே ஆழ்த்தி விடுகின்றான். அதற்கு பிறகு அவர்கள் பட்டு பழுத்து திருந்தி சில போது அதிலிருந்து மீளக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், அல்லது அதிலிருந்து படிப்பினை பெறாமல் தொடர்ச்சியாக குழப்பத்திலேயே இருந்து வாழ்ந்து மரணித்து அல்லாஹ்வுடைய தண்டனையை உலகத்திலும் மறுமையிலும் பெறக்கூடிய துர்ப்பாக்கியசாலிகளும் இருக்கத்தான் செய்கின்றார். எனவே இந்த குழப்பம் என்ற ஒரு பகுதி இருக்கின்றதே, ஒரு முஃமின் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பகுதி. இதன் காரணமாக எவ்வளவு கொடூரங்கள் உலகத்திலே நடக்கின்றன. ஒரு முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்திலே ஒரு விரிசல் குழப்பம் ஏற்படுகின்ற போது, பிறகு அந்த கூட்டமைப்பு சிதறுகின்ற போது அதனுடைய வழிகள் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் அனுபவபூர்வமாக அறிந்தவர்களாக இருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு துறையிலும் இந்த குழப்பத்தை எடுத்தால் அதனுடைய விளைவு இருக்கின்றது, பெரிய ஒரு பாதகமான ஒரு விளைவைத்தான் ஏற்படுத்தும். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழப்பவாதி எவனாக இருந்தாலும் அவனுடைய கதையை முடித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குர்ஆனும் சுன்னாவும் அதைத்தான் வழிகாட்டுகின்றது. அப்படி ஒரு படு பயங்கரமான ஒரு குற்றம் இந்த குழப்பம் என்பது.
கொலை செய்வது கூட கொடூரமான ஒரு செயல்தான். கொலை நடந்துவிட்டால் இரண்டு மூன்று நாட்களில் அமைதி திரும்பிவிடும். ஆனால் குழப்பம் இருக்கின்றதே, அந்த குழப்பவாத உலகத்திலே வாழுகின்ற வரைக்கும் அமைதியற்ற நிலையில் தான் அந்த உலகம் இருக்கும். எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழப்பம் செய்யக்கூடியவர்களை வேரோடு அப்படியே கருவறுத்து விடுங்கள் என்று சொல்லுகின்றான். அதன் பிறகுதான் அதற்கு முற்றுப்புள்ளி வரும். அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் குழப்பவாதிகள் ஃபசாது பண்ணக்கூடியவர்களுடைய தண்டனையை நீங்கள் பாருங்கள். அதற்குரிய இறுதி முடிவு அவர்களை இந்த உலகத்திலிருந்து அப்புறப்படுத்துவதுதான். மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கதலன் நாஸ ஜமீஆ. எவர் ஒரு ஆன்மாவை கொலைக்கு கொலை என்ற ரீதியில் அல்லாமல் அதே போன்று குழப்பவாதியாக இல்லாத நிலையிலே கொலை செய்து விடுகின்றாரோ அவர் முழு மக்களையும் கொலை செய்தவராக ஆகிவிடுகின்றார். அநியாயமாக ஒருவனை கொலை செய்தால் அவன் முழு மனித சமூகத்தையும் கொலை செய்தவன் என்று இஸ்லாம் சொல்லுகின்றார். அதே வேளை குழப்பம் செய்யக்கூடியவனை கொலை செய்தால் பாராட்டுகின்றது, அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றது. அதே போன்று ஒருவன் கொலை செய்தால் அநியாயமாக அவனை பழி தீர்க்கும் முகமாக கொல்லுங்கள் என்றும் இஸ்லாம் சொல்லுகின்றது. சூரத்துல் மாஇதா முப்பத்தி இரண்டாவது வசனத்தில். அதே போன்று இந்த குழப்பவாதிகளுக்கு அல்லாஹ் இன்னொரு தண்டனையை வைத்திருக்கின்றான். சூரத்துல் மாஇதா முப்பத்தி மூன்றில் இன்னமா ஜஸாஉல் லதீன யுஹாரிபூன அல்லாஹ வ ரசூலா, எவர்கள் அல்லாஹ்வோடும் அவனுடைய திருத்தூதரோடும் போராட்டம் நடத்துவதற்கு துணிந்து வயஸ்அவுன ஃபில் அர்தி ஃபசாதா, பூமியிலே குழப்பம் செய்கின்றார்களோ, ஐ யுகத்தலு, அவர்கள் துண்டு துண்டாக அறியப்பட வேண்டும், அவ் யுஸல்லபு, அல்லது அவர்கள் சிலுவையிலே ஏற்றப்பட வேண்டும், அவ் துகத்தா ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் ஹிலாஃப், அல்லது அவர்களுடைய மாறுகால் மாறுகை வெட்டப்பட வேண்டும், அவ் யுன்ஃபவு மினல் அர்த், அல்லது பூமியிலிருந்து அவர்கள் வேறொரு பூமிக்கு நாடு கடத்தப்பட வேண்டும். ذَلِكَ லஹும் ஹிஸ்யும் ஃபித் துன்யா, இதுதான் அவர்களுக்கு இந்த உலகத்திலே கொடுக்கப்படக்கூடிய இழிவும், வலஹும் ஃபில் ஆஹிரதி அஸாபுன் அலீம், நாளை மறுமை நாளிலே கடுமையான மகத்தான ஒரு தண்டனையும் இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குழப்பத்தை அல்லாஹ் விரும்புவதும் இல்லை, குழப்பவாதிகளை அல்லாஹ் நேசிப்பதும் இல்லை. அந்த இரண்டு பகுதிக்குள்ளும் நானும் நீங்களும் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. வகாத்திலுஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன் வயகூன தீன வயகூன தீனு லில்லாஹ். நபியே, உலகத்திலே முழு குழப்பங்களும் நீங்கி இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு என்று முழுமையாக வரும் வரை நீங்கள் போராடுங்கள். ஃபஇனின்தஹவ், அவர்கள் குழப்பத்திலிருந்து நீங்கிக் கொண்டால் ஃபலா உதுவான இல்லா அலல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு தான் பழிவாங்கல் இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குழப்பம் செய்யக்கூடியவர்கள் பெரும் அநியாயக்காரர்கள் என்பதையும் இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்துகின்றது. எனவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த குழப்பம் என்ற இந்த பகுதியை அணுகுவது இருக்கின்றதே, அது ஒரு நூலிலே நடப்பது போன்றதுதான். நூலிலே நடந்து நடப்பது என்பது சாத்தியமற்றது. எனவே அதை நாங்கள் பக்குவமாக கையாள வேண்டும். இலேசாக நாங்கள் அந்த விஷயத்திலே சறுக்கினால் கூட நிச்சயமாக நாங்கள் ஒரு குழப்பவாதி ஒன்று என்ற அந்த பெயர்தான் சமூகத்திலே எங்களுக்கு ஒரு பிம்பமாக ஆக்கப்படும். அதிலிருந்து மீளுவது என்பது சிரமமாக மாறிவிடும். மீளுவதற்கு நாங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ஷைத்தான் எங்களை ஒருபோதும் விடமாட்டான்.
எங்களுடைய அந்த விஷயங்களுக்கு சில நியாயங்களை எங்களுக்கு தூண்டி அவற்றை நியாயமாக எங்களுக்கு சொல்லி எங்களுடைய செயல்பாடுகளை அலங்கரித்துக் கொண்டே இருப்பான். எனவே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அப்படி நியாயம் கற்பிக்க முனையக்கூடியவர்கள் அவர்கள்தான் உண்மையான ஒரிஜினல் குழப்பவாதிகள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதிலிருந்து விடுபடுவதற்குரிய வழி சுற்றியுள்ள அந்த சுற்றத்தார் தான் தீர்மானிக்க வேண்டும். அவர்களில் எவர் தீர்மானித்து இது குழப்பம் என்ற ஒரு முடிவு அந்த இடத்திலே வருகின்றதோ அந்த இடத்திலே ஒரு உண்மையான விசுவாசி முழுமையாக அடங்கி ஒடுங்கி பொறுமையோடு நிதானமாக நடந்து கொள்வான். அவன் தப்பினான், அவன் தெரியாமல் தான் அதற்குள் விழுந்திருக்கின்றான் என்பதை அதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். அதிலே விடாப்பிடியாக அடம் பிடிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக பெரும் அநியாயக்காரர்கள், இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனங்கள் மூலமாக நாங்கள் உணர்ந்து எங்களுடைய வாழ்நாளிலே ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் குழப்பம் விளைவிக்காத அமைப்பிலே மிகவும் பக்குவமாக கடந்து செல்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அகூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும்.